சட்டம் சொல்லுது தூக்கி உள்ளே உட்கார வச்சோம், சட்டம் சொன்னது போட்டு மிதிச்சோம், உதைச்சோம், கிழித்து எடுத்துட்டாங்க. அவங்க சரீரத்தை ரெண்டு பேரும் பேத்துட்டாங்க. அப்போ தேவனை துதித்தாங்க. இதோடு தான் நம்ம பிரசங்கம் பண்ணியிருப்போம், கேட்டிருப்பீங்க. ஆனால் அவங்க அங்கேயே இருந்தது தான் பரிசுத்தாவினுடைய மிகப்பெரிய கிரியை. பரிசுத்தாவி நிறைய பேர் ஏன் பயன்படுத்த முடியலனாலும் அதுதான் பிரச்சனை. சந்தர்ப்பவாதிகளாக மாறிவிடுறோம். சிறைச்சாலை என்று வந்தால், சட்ட பிரச்சனை என்று வந்தால் நம்ம சரியில்லாத போயிடுறோம். தேவன் எதிர்பார்க்க நீதி இல்லை. தேவன் உங்களுக்கு விடுதலை தர்றது என்னமோ உண்மைதான். ஆனால் உங்களுக்கு பரிசுத்தாவினுடைய கிரியையின் மூலம் நீங்கள் திருப்தி வரணும். அதனால் நிறைய பேர் கோர்ட்டு கேஸ்லாம் ஜெயிச்சுட்டு பைத்தியமாயிடுவாங்க, சிந்தை போயிடும். சில பேர் ஜெயிச்சு வந்த மாதிரி இருக்கும், ஆஸ்பத்திரியில் போய் படுத்துருவான். சில பேருக்கு நியாய தீர்ப்பு எப்படி வரும்னே தெரியாது. ஆஸ்பத்திரியும் இருக்காது, நீதித்துறையிலையும் பிரச்சனை இருக்காது, குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை வந்துடும். அவன் பெற்ற பிள்ளைகளுடைய செய்கைகள் கிரியைகள் எல்லாம் காரியம் முழத்தக்கதாக இருக்கும். உயிர் இருக்கும் உடல்ல, உடல்ல எந்த வியாதியும் இருக்காது. ஆனால் அந்த மனவியாதி இருக்கு பாருங்க. அவங்க பிள்ளைகளெல்லாம் கஷ்டப்படுறது அந்த பெற்றோரே பார்ப்பாங்க. அவங்க பெற்றோருடைய வீட்டில் அந்த வீட்டில் வேலை செய்கிறவங்களாம் செழிப்பாக இருப்பாங்க, வேலைக்காரங்களும் செழிப்பாக இருப்பாங்க. அந்த மண்ணின் மைந்த அந்த குடும்பத்துக்குரிய பிள்ளைகளும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சபிக்கையில் இதெல்லாம் நியாய தீர்ப்பு எப்படி எப்படியோ வரும். பரிசுத்தாய் பெற்றவர்களுடைய கிரியை நான் சொல்கிறேன், பெறாதனை குறித்து சொல்ல. பெற்றுக்கிறவங்களுக்கு தெரிந்திருக்கணும். கர்த்தர் அந்த வாசலை திறந்து விட வல்லவராக இருக்கிறார். எந்த வாசலை திறக்கிறார்? எல்லாம் திறந்தாச்சு போலியே, இன்னும் அவன் இருதயத்தின் வாசலை கர்த்தர் திறக்கல. யாரு? பவுலுடைய இருதயத்தின் வாசலை பார்க்கா. பவுல் சொல்றார், நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம். எவ்வளோ நீதிமான் பாருங்க. ஒரு வார்த்தை திட்டினாலே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்மளோட சிறியவனாக இருந்தாக்கா நம்ம பயங்கரமாக பவர்லாம் காமிச்சிடுவோம். நம்மளோட பெரியவனாக இருந்தானாக்கா ஆண்டவர் உன்னை பார்த்துக்குவார், கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வார், நான் ஜெபிக்கிறேன், நான் உபவாசிக்கிறேன் அப்படி. இல்லை ரொம்ப ஹை லெவலில் இருந்தாக்கா கனிகள் கொடுக்குற மாதிரி நம்ம நடந்துக்குவோம். இப்போ அவனை போய் அடிக்க முடியுமா? திருப்பி அடிச்சா என்ன அவன்? நான் பதவியில் அடிப்பான், தனி இல்லாத காட்டுக்கு மாற்றுவான். அரசு அதிகாரியாக இருந்தான், நல்ல வேலை இல்லை நான், நமக்கு இதுதான் சரி. அதனால் என்னென்னமோ சொல்லி சிறியவர்கள்ட்ட நம்ம பவர் காட்டுவோம், பெரியவங்ககிட்ட நம்ம பணிந்து போவோம். இல்லை பெரியவன் ரொம்ப ட்ரபிள் பண்ணானா கர்த்தருடைய உண்மையான சீடனா நடந்துக்குவோம், கப்பு சுப்புன்னு இருப்போம். அடிச்சானா கூட சொல்ல மாட்டோம் வெளியில். ஆனால் பவுலுடைய சத்தம் சிறைச்சாலையிலையும் அடங்கலை, சிறையில் வெளில விடுறப்பவும் அடங்கலை. எப்பொழுதுமே உங்களுடைய சத்தம் ஓங்கி இருக்க வேண்டும் என்றால் எப்பொழுதுமே உங்களுடைய ஜீவியத்தில் பரிசுத்தாவின் கலந்து இருக்கணும். நான் ஜெபித்தால் தான் இல்லை, 24/7 you should be connected to the Holy Spirit. உங்கள் வாழ்க்கை அவ்வளோ நீதியாக இருக்கணும். ஆனால் எவ்வளோ தான் நீங்கள் நீதியாக வாழ்ந்தாலும் உங்களை உலகம் என்ன செய்யும்? ஐயோ இவன்.
போகிறான் பற்றி அயோக்கியன், இவன் துன்மார்க்கன், என்னை எப்படி எவ்வளோ பெரிய கட்டிடம் கட்டினான்னு எனக்கு தெரியாதா, இவரெல்லாம் எப்படி லோன் பட்டு கொண்டு சொல்லுவான் இல்லையா, எல்லாம் எப்படி லோன் பட்டுனா, இவன் தச்சனுடைய குமாரன் ஆயிற்று, இவன் தாய் தகப்பனெல்லாம் மரியாளுடைய குமாரன், யோசேப்பும் மரியாளுடைய பிள்ளை தானே இவன், அப்படி அவன் இவன் ஒருமையில பேசினாங்க. அப்படி தான் ஏன் பேசுவான்? இவர் அவர் அவர் இவர் அப்படின்னு பயங்கரமாக போகுது. கப்பர்ன கோப்பர்ன அங்கே இங்கே எல்லாம். யூதேயா அவர் போன எல்லா இடத்துலையும் அவர் வர்றாருன்னு கேள்விப்பட்டு அவர் இப்படி அவர் இப்படி அவர் அப்படி நமக்குள்ள ஒரு தீர்க்கதரிசி. ஆனால் இங்கே லோக்கலில் தச்சனுடைய மகன் ஆயிற்று, மரியாளும் யோசேப்பு நம்மோடு இருந்தவர்கள் அல்லவா. சரி, சொந்த ஊரில் எந்த தீர்க்கதரிசிக்கு மரியாதை இல்லைன்னு வேதம் சொல்லுது, இல்லைன்னு சொல்ல. கனவீனப்படுத்தினாலும் கனப்படுத்தினாலும் உங்கள் தன்மான பிரச்சனை வந்தாலும் மேலே கை வைக்கிற ஒரு சூழ்நிலை ஒருத்தன் வந்தாலும் பரிசுத்தன் உச்சகட்டம் அதுதான் தாங்குகிறானே, தாங்கிறதுக்கு தான் அந்த அபிஷேகம், பாடுகிறதுக்கு இல்லை. கோச்சுக்காதீங்க, பாடகர்கள் இருக்கலாம், ஆராதனை வீரர்கள் இதை கேட்கலாம். உங்கள் ஆராதனைகளை மகிமைப்படுக்கிறத விட உங்கள் பாடல்களை கர்த்தர் மகிமைப்படுக்கிறத விட நீங்கள் வாழ்க்கையில் சுமக்கிறீங்க பாருங்கள் பாடுகள், அதில் நீங்கள் எப்படி கனி கொடுக்கிறீர்கள் என்பதில் தான் கர்த்தருடைய உங்களை 4-5 மடங்கு அதிகமாக வரும் நாட்களை பயன்படுத்துவார். திடீர் அந்த மாம்சக்காரன் உயர்ந்துரும், நான் யார் என்று காட்டுகிறேன் உனக்கு. அப்போ என்ன ஆகும்னா ரொம்ப கஷ்டமாயிடும் வாழ்க்கை. ரொம்ப நெருக்கப்படுகிற காலத்தில் கனி கொடுத்து பாருங்க, ஒரு முறுக்காது இருந்து பாருங்க. அந்த டைமில் வந்து தான் மனைவி மேலே கோபம் வந்துடும். சில பேருக்கு மனைவி கணவன் மேலே கோபம் வந்துடும், அப்படியே கட்சி கிழிக்கிற மாதிரி இருக்கும் அந்த அம்மாவுக்கு. என்ன அந்த மனுஷன் எதிராக செய்கிறேன்னா பாரு. பெண்கள் அப்படி தானே, ஏதாவது ஒன்று இம்மிடியட் ஆக்ஷன் எடுத்தே ஆகணும். அப்புறம் எதனா பண்ணி எசக்கு பசாச்சுன்னா ஏன் அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னும். எல்லா உலகம் முழுவதும் இப்படி தான். சும்மா இருந்தாக்கா என்ன சும்மாவே இருக்கிறீங்க, எதை செஞ்ச ஏன் இப்படி செஞ்சீங்க, சும்மா இருக்க மாட்டீங்களா அப்படின்னு. இது நம்மளுக்கு தெரிஞ்ச கதை தான். அதனால் இப்போ புருஷன் எப்பவுமே டென்ஷனாகவே வச்சுக்குவான், மனைவியும் டென்ஷனாகவே இருக்கும். ஒரு 2 பசங்க புருஷனுக்கு ஒரு டிஃபன் செய்கிறதோ ஒரு சாப்பாடு செய்கிறதோ குக்கரோட அந்த அம்மா உசுடணும், கிட்டே போக முடியாது. டென்ஷனாக இருக்கிறேன். அது பசங்க அது மாதிரி தான். அது சிங்கிள் பெட்ரூம்லேருந்து பிள்ளை குட்டியோட வாழ்கிறவங்க இன்னும் தமாஷாக இருக்கும் வீடு. நான் யாரையும் பரிகசிக்கல, நியாயமான விதத்தில் நேர்மையாக சொல்கிறேன். இது சின்ன பசங்க என்ன போய் டாய்லெட்டில் உட்காந்துட்டாங்கன்னா அவ்வளோதான். அது உட்காந்து இன்னும் டிங்கிள் டிங்கிள் இட்டு சார் பாடிட்டு இருக்கும் பொழுது கம்மோட்டில் உட்காந்துட்டு அவ்வளோதான். வெளில இருக்கிறவங்களாம் எல்லாம் ரயில் நிலையத்தில் நிற்கிற மாதிரி நிற்பான். ஏய் வெளில வா, நேராக இல்லத்தரசியோ இல்லை குடும்பத்தில் வந்து சனியானே அப்படின்னா வந்துடும். அது ஆய் வருதோ இல்லையோ அது வந்துடும் ஒன்று அந்த குழந்தை. அப்புறம் ஒன்று மாற்றி ஒன்று மியூசிக்கல் சேர் மாதிரி இந்த சிங்கிள் பாத் பெட்ரூமில் இருக்கிற ஃபேமிலிஸ் சொல்கிறோம். அவ்வளோ மியூசிக்கல் சேர் மாதிரி போவோம். நான் போகிறேன், நீ போகிறேன், நீ போகிறேன்னு. அது இதுக்குள்ளே எல்லா டென்ஷனும் வந்துடும். ஞாயிற்றுக்கிழமை அந்நிய பாஷை ஆராதனை அமோகமாக இருந்தது. திங்கக்கிழமை காலையில் எல்லாம் அவலட்சணமெல்லாம் உள்ளே வந்துடுச்சு. நான் வந்து டீசெண்டாக சொன்னேன் சனியனேன்னு. இது எங்கள் ஊரில் இது டீசெண்டான வார்த்தையானா இவ்வளோதான் நான் சொல்ல முடியும். அவங்க என்னென்னா திட்டுறாங்க, நான் இங்கே திட்டு சொல்ல முடியுமா? இதெல்லாம் நம்ம வந்து சகிப்பு என்பது இப்படி தான் இருக்கணும். கர்த்தர் எனக்கு ஏன் இந்த வீட்டை கொடுத்தார், இன்னொரு பெட்ரூம் கொடுத்தா, எந்த பெட்ரூமில் விட்டாலும் சத்தம் வரது வரதான் செய்யும். அதுக்கேற்ற சேட்டை பண்ணுங்க பசங்க. நிச்சயமாக தான் 10 ரூபா 1000 ரூபாய் சம்பாதிக்கிறப்ப 2000 ரூபாய் இருந்தால் நல்லா இருக்கணும். 2000 ரூபாய் சம்பாதிக்கிறப்ப 20,000 ரூபாய் இருந்தால் நல்லா இருக்கணும். 20,000 ரூபாய் வந்துச்சுன்னு வாழ்க்கையில் பிரச்சனையே கிடையாது ஐயா. 20,000 ரூபாய் சம்பாதிக்கிற பொழுது 2 லட்ச ரூபாய் கேட்கும். 2 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிற பொழுது 20 லட்ச ரூபாய் கேட்கும். எதெல்லாம் பிரச்சனை இல்லை என்று விரும்புகிறாயோ அது வந்த உடனே பிரச்சனை பல மடங்காக மாறுகிறது. எனக்கு என்னய்யா வேணும், ஒரு குழந்தை குட்டி உள்ள பூச்சி ஒன்று இருந்தால் போதும், நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துன்னு போயிடுவேன். சரி, அப்படி ஆக கடவுது. 15 வருஷம் கழிச்சு எனக்கு தெரிதா? தெரில. நீங்கள் தான் ஜெபம் பண்ணீங்க. சரி, என்ன விஷயம்? பிள்ளையே இல்லைன்னு சொல்லி வந்தேன், நீங்கள் ஜெபம் பண்ணீங்க. ஆமாம், அதுக்கப்புறம் வரவே இல்லை. சரி, தெரியுதே, எனக்கு தெரிதான்னு கேட்குறப்பே தெரிந்து வரலன்னு சொல்லு, மேட்ரு சொல்லு. இதுதான் இப்படி பண்ணுது, வால் பண்ணுது, இது பண்ணுது, அது பண்ணுது, அது பண்ணுது. இது ஏன் தான் பெத்தனோ தெரில. இது தருதலை பெத்துக்காமே இருந்திருக்கலாம். நான் நீ கல்யாணமே பண்ணிக்காத இருந்திருக்கணும் நான் சொல்ல முடியும் அந்தம்மா. சரி, இதெல்லாம் ஒரு பருவம் கடந்து போகிவிடும். சகிப்புத்தன்மை வேணும். இந்த குடும்பத்துக்குள்ளே இது நடக்கிறது சாதாரண விஷயத்துல நம்ம பெரிய பிரச்சனை ஆக்கி விட்டுருவோம். அப்புறம் வீட்டில் சமாதானம் இல்லை, அன்பு இல்லை, ஆயா இல்லை, அது இல்லை, இது இல்லை. வேதம் சொல்லுது, சமாதானத்தை உங்களுக்கு தந்து விட்டு போகிறேன், உலகம் தரக்கூட சமாதானம் இல்லை. இது சிங்கிள் பெட்ரூம் டாய்லெட் மேட்டர் மட்டும் சொல்ல நான். ஒரு உணவு விஷயம், ஒரு மார்க் விஷயம், பசங்களை போட்டு பேரண்ட்ஸ் மார்க்கை போட்டு புழிவாங்க, பசங்க ஆடம்பர உல்லாசமான வாழ்க்கையை கேட்கும். எல்லாமே இதை வந்து பேலன்ஸ் பண்ண முடியாது. சில சமயம் பேரண்ட்ஸ் அப்படியே கன்வின்ஸ் ஆகிடுவாங்க. அந்த வீட்டு அம்மா சொல்லும், மாமா பசங்க என்ன தப்பாக கேட்குறாங்க, அது கட்சி ஆரம்பிச்சிடும். அந்த அம்மா இருக்கத்தானே கேட்குறாங்க, நியாயம் தானே, அவங்க பசங்க என்ன பண்ணுறாங்க, எங்கே போகிறாங்க, எங்கே வராங்க, அவங்களுக்கு இருக்கிற என்டர்டெயின்மெண்ட்னா நான் தான் உங்களை கட்டிக்கினேன், நான் தான் இப்படி இருக்கேன், எனக்கு வச்ச சிலுவை நீங்கள், உங்களுக்கு வச்ச சிலுவை நான். பசங்க என்ன செய்வாங்க பாவம், இந்த ஆடுகளை என்ன செய்தது ஆண்டவரே, என்னையும் என் வீட்டாரையும் வாதியும். தாவீது சொன்னான், அந்தம்மா சொல்லுமா, என்னையும் என் வீட்டாரையும் வாதியும் இந்த ஆடுகளை காப்பாற்றணும். ஒன்றும் இல்லை, நம்ம பசங்களை தொட்டு பரவாயில்ல இப்படி இருக்கிறாங்க, என்னென்னமோ நடக்குது வெளியில்.
என்ன ஆவான் புருஷன்? அவன் செகண்ட் ஃப்ளோர்லேருந்து குச்சிற மாதிரி பேசும் சாஃப்டாகவே. சத்தம் போட்டுச்சுன்னா வேலைக்கு ஆகாதுல்ல. எல்லாத்தையும் தாங்கி கொள்ளுகிறது தான் பரிசுத்தாவினுடைய கிரியை. நம்புவீங்களா? நீங்கள் எழுப்பவும் முடியாது. என்ன புருஷன் கேட்க முடியும் மனைவியை, உங்கள் அப்பா இப்படி தான் எல்லாம் அமெரிக்காலாம் கூட்டு போய் காமிச்சாரா, லீவ் விட்டா எல்லா நாட்டுக்கும் போயிட்டு வந்த ஃபேமிலியா நீங்கள் அப்படின்னு கேட்க முடியுமா? கேட்டு பாருங்க. மேசை, உணவு மேசையில் நியாயம் தீர்க்கப்படுவாய், மிஞ்சி போனால் கட்டிலையில் நியாயம் தீர்க்கப்பட்டு விடுவீர்கள். அப்படியே கம்முன்னு இருக்கணும். அமர்ந்திருந்து நானே தேவன் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அப்புறம் கொஞ்ச நேரம் பேசிட்டு விட்ருவாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நியூஸ் வந்துடும் வீட்டில். மே மாதம் ரிசல்ட் வரப்போகுது மே அப்படின்னா எந்த வெக்கேஷனுக்கு போக மாட்டேன், எல்லாம் கப்பு சுப்புன்னு ஆகிடுவாங்க.